உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, சவுக்கு சங்கர் விடுதலை. 3 மாதங்களுக்கு சவுக்கு சங்கரை வந்துட்டு இனி யாரும் கைது செய்ய முடியாது. அதே வேளையில் சவுக்கு சங்கர் மீதான அந்த வழக்குகளை அடுத்து 4 மாதத்திலிருந்து 6 மாதங்களுக்கு உள்ளாக அத்தனை வழக்குகளையும் முடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை போட்டிருக்கு. சவுக்கு சங்கரை திராவிட மாடல் அரசு வந்துட்டு கைது செஞ்சு ஜெயிலில் கொண்டு போய் எப்படின்னா போட்டு 2026 தேர்தல் வரைக்கும் சங்கரை வெளியவே விடாம உள்ளவே வச்சு நொங்கு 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 நொங்குன்னு நொசிக்கிடணும். அப்படி பண்ணோம்னா தான் திமுகவை 2026 எப்படின்னா நம்ம போராடி மீண்டும் வெற்றி பெற வச்சிடலாம், மீண்டும் நம்ம அதிகாரத்துக்கே வந்துடலாம் அப்படின்னு ஒரு கனவு கண்டுச்சு. ஏன்னா திமுகவினுடைய அத்தனை தில்லுமுள்ளு அரசியல்களையும் நாள் தவறாம கொண்டு வந்து மக்கள் மத்தியில போட்டு உடைத்தவர் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருங்கிற ஒரு சாதாரண பத்திரிகையாளரை எதிர்கொள்ள முடியாத ஒரு கேவலமான திமுக கவர்மெண்ட்டு உண்மையிலேயே நீங்களாம் ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிருக்கணும். இது வரைக்கும் நீங்கள்லாம் இது வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறீங்கன்னா நீங்க உண்மையிலேயே சூடு சொரண கெட்டவனுங்க, உங்களை விட கேவலமானவனுங்க எவனுமே எந்த நாட்டில் உலகத்திலேயே இல்லை. நீங்க ஒரு அதிகாரத்தை கையில் வச்சுருக்கிறீங்க. உங்க அதிகாரம் மக்களினுடைய உரிமையை காப்பது, மக்களினுடைய வாழ்வியலை மீட்பது, மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது, இதுதான் உங்களுடைய அதிகாரத்தினுடைய முதல் பணி. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? மக்களினுடைய உரிமையை பறிக்கிற வேலையை முதல்ல செஞ்சீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கருத்துரிமையை கொடுத்திருக்கு. அந்த கருத்துரிமையை பறிக்கின்ற அதிகாரம் அரசியல்வாதிகளுக்கும் இல்லை, சட்டத்துக்கே இல்லை. இன்றைக்கு அதைத்தான் மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்றம் யூடியூப்ல இனி அவருடைய கருத்துக்களை வெளியிடுறவங்களை கைது செய்யக்கூடாது, அவர்கள் மீது வழக்கு போடுங்க, அவதூறு வழக்கு போடுங்க, மக்களை பற்றியோ சமூகத்தை பற்றியோ ஆட்சியாளர்களை பற்றியோ அதிகாரத்தில் உள்ளவர்களை பற்றியோ நிர்வாகத்தை பற்றியோ அல்லது ஒரு தனி மனிதனை பற்றியோ அவர்கள் தவறாக யூடியூப்ல பேசியிருந்தா, வலைவொலியில பேசியிருந்தா, அவர்கள் பேசியிருக்கின்ற அந்த கருத்தின் தன்மை கொண்டு அவர்கள் மீது அவதூறு வழக்க போடுங்க. ஆனா அவர்களை கைது செஞ்சு உள்ள கொண்டு போய் போடுற அதிகாரம் காவல்துறைக்கெல்லாம் சட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் காரி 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 தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டை துப்பி இருக்கு. புழக காவல்துறை அதிகாரிகளை கேவலமா பேசியிருக்கு நீதிமன்றம். 2 நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சில் தான் நேற்று இந்த விசாரணையே நடந்திருக்கு. அந்த 2 நீதிபதிகளுமே வந்து தமிழக அரசையும் காவல்துறையும் அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க.
போலீஸ்காரங்களுக்கு உண்மையிலேயே இந்த திமுக கவர்மெண்ட்டை நம்பி திமுக சொல்ற அத்தனை வேலையும் போலீஸ்காரங்க செஞ்சுவிட்டு போலீஸ்காரங்க தலை குனிஞ்சு நீதிமன்றத்தில் நிற்கிறது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய அவமானம்னு பாருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்துட்டு ஸ்காட்லாந்து லார்டுக்கு நிகரானதுன்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிற தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு காவல்துறையை நீதிமன்றத்தில் கொண்டு போய் தலைகுனிய வைத்திருக்கிறது திமுக அரசு. அவர்களினுடைய தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்து கொள்ள திமுக அரசுக்கு எதிராக ஒருவர் பேசுகிறார் என்றால் திமுக தங்களிடம் இருக்கின்ற குற்றங்களை திருத்திக் கொள்ளணும். ஒரு பத்திரிகையாளர், ஒரு யூடியூபரு அரசுக்கு எதிராக சில விமர்சனங்களை வைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போங்க. அவர் சரியா பேசியிருக்கிறாரா தவறா பேசியிருக்கிறாரா, அவர் மீது குற்றம் இருக்கிறதா குற்றம் இல்லையா என்பதை நீதிமன்றம் நிரூபணம் செய்யட்டும். அவர் உண்மையிலேயே தவறாக தான் பேசியிருக்கிறார் என்றால் நீதிமன்றம் தண்டனையை கொடுக்கட்டும். அது என்ன தண்டனையோ அதை குற்றவாளியை அனுபவிக்கட்டும். அன்றைக்கு கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் சொன்னா கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் போடுங்க. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு யூடியூபரு நாட்டில் நடக்கிற அநீதிகளை அவருடைய வலை ஒளியில மக்களுக்கு சொல்லிக்கிட்டு நாட்டில் இவ்வளவு பெரிய அநீதிகள்லாம் நடக்குது, இவங்க அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, நாட்டு மக்களுக்கு எதிராகவே தொடர்ந்து செயல்படுறாங்க, ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இது எல்லாமே அரசுக்கு தெரிஞ்சே நடக்குது. அரசுக்கு தொடர்புடையவர்களே இதில் ஈடுபடுறாங்க. ஆனால் அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. இதையெல்லாம் வந்துட்டு ஒரு சாமானிய மனிதன் மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்தா அவனுடைய கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதற்காக அவனை கொண்டு போய் நீதிமன்றத்தில் அவனை கொண்டு போய் இரவோடு இரவாக கைது செய்து அவன் மீது பல பொய் வழக்குகளை போட்டு அவனை கொண்டு போய் உள்ள வைத்து இவனை எப்படியாவது இன்னும் 6 மாதத்துக்கு உள்ளவே வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறது ஒரு அரசுனா இது அரசா உண்மையிலேயே? இது மக்களுக்கான அரசா உண்மையிலேயே? இன்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன வேலையை சட்டத்திற்கு புறம்பாக இந்த காவல்துறை நடந்து கொண்டதுனால எனக்கு நீதிமன்றம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல காவல்துறையால. காவல்துறை கையை கட்டி தலை குனிஞ்சு நிக்குது நீதிமன்றத்தில். இது மாநிலத்துக்கு அவமானம் இல்லையா? 2026 திமுகவை விட்டு ஆட்சி அதிகாரம் கைமாறுச்சுன்னா பல காவல்துறை அதிகாரிகள் உள்ள போறாங்க. நீங்க வேணா பாருங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டிருக்காங்க பல வழக்குகள்ல. அந்த வழக்குகள்லாம் இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. ஒருவேளை அந்த வழக்குகள்லாம் விசாரணைக்கு வந்ததுன்னா பல காவல்துறை அதிகாரிகள் உள்ள போவாங்க. அவங்க உள்ள போறதுக்கு முதன்மை காரணமாக இருந்தது இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள். சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் நம்ம அவரை ஆதரிக்கல. ஒரு இந்திய குடிமகனாக அவருடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்காக தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம். அதே வேளையில சவுக்கு சங்கர் வந்துட்டு தனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமான அவதூறுகளை எல்லாம் கூட சில நேரங்களில் சவுக்கு சங்கர் பேசின விஷயங்கள் உண்டு.
அப்படியும் பேசியிருக்காரு சவுக்கு சங்கர். அவன் வந்து உத்தம யோகியன், உத்தம பத்தன சவுக்கு சங்கர்லாம் நம்ம பேச வரல. ஆனா அப்படி பேசியதற்காக சவுக்கு சங்கர் மீது வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ளியிருக்கானா? இல்ல. சவுக்கு சங்கர் மேல இப்ப கைது பண்ணது உண்மையிலேயே அவதூறு வழக்கு. இவர்களுக்கு வேண்டப்பட்டவன ஒரு வழக்கு கொடுக்க வச்சு ஒரு சினிமா படத்துக்கு எதிராக தவறான விமர்சனத்தை வச்சுட்டான், அதனால எங்களுடைய திரைப்படத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு விட்டது, அதனால சவுக்கு சங்கரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு, அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கருடைய அக்கௌண்ட்டுக்கு இவர்களே ஒரு சவுக்கு சங்கருடைய அக்கௌண்ட்டுக்கு எவனோ ஒருத்தன் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை அனுப்பிச்சிட்டு அந்த வழக்கில் சவுக்கு சங்கரை கைது பண்றாங்க. அப்ப நீங்க முதல்ல கைது பண்ணியிருக்க வேண்டிய நபர் யாரு? யாரு என்னன்னே தெரியாத ஒரு அக்கௌண்ட்டு, சவுக்கு சங்கருடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு பணம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. யாரு எவங்க என்னன்னே தெரியாமல் அந்த அக்கௌண்ட்டுக்கு யார் பணம் அனுப்புவோம்? இப்போ பணம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சு, அந்த பணத்தை நான் யாருக்குமே வெளியே சொல்லாத உடனே நான் எடுத்து நான் கையாடல் பண்ணிட்டு அப்புறம் அவங்க வந்து கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரி என் அக்கௌண்ட்டுக்கு எதுவும் பணம் வரல, சரி சப்போஸ் வந்துட்டா கூட அதெல்லாம் திருப்பி நான் கொடுக்க முடியாது இப்படின்னு எதனா பேசியிருந்தா அது தவறுன்னு நம்ம பேசலாம். ஒரு மனுஷன் உண்மையிலேயே எங்கள் அக்கௌண்ட்டுக்கு யாரோ ஒரு 90,000 ரூபாய்க்கு மேலே பணத்தை அனுப்பிச்சிருக்காங்க, இது யாருன்னு தெரியல, யாருடைய பணமோ தவறுதலாக கூட எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு பணம் வந்துக்குதுன்னு ஒருத்தன் நேர்மையாக வெளிப்படையாக சொல்கிறான் அப்படின்னா அது நேர்மையின் அடையாளமா இல்லையா? இதையே வேறு மனிதர்கள் யாருன்னா சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அவரை மிகப்பெரிய அளவில் தூக்கி வைத்து கொண்டாடி இருப்பீங்க. நேர்மையின் திருவுருவமா இவர் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? நேர்மையின் திருவுருவம் இவர், எவ்வளோ ஒரு பெரிய மனசு, 90,000 ரூபாய்க்கு மேலே அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, யார் அனுப்பிச்சாங்கன்னே தெரியல, 90,000 ரூபாய்க்கு மேலே 92,000 என்ன சொன்னாங்க, அதை 90,000க்கு மேலே பணம் வந்திருக்கு அக்கௌண்ட்டுக்கு. ஆனால் அந்த பணத்தை ஒரு ரூபா கையாடல் பண்ணாத, யாரோ எனக்கு பணம் வச்சுட்டு இருக்கிறாங்க, இந்த பணம் யாருதுன்னு தெரியல, கேட்டு அந்த பணத்தை அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தனிநபர் யாருன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு வந்து வெளியே சொன்னா என்ன பண்ணுவீங்க? தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. அவரை மாதிரி ஒரு புனிதர் யாருமே கிடையாது உலகத்தில், உத்தமன்னா இவனாயா உத்தமன் அப்படின்னு கொண்டாடி இருப்பீங்க. அதுவும் 200 ரூபாய் ஊபிஸாக இருந்து இது மாட்டிக்கிட்டு இருந்தால் இன்னும் சொல்லவே வேண்டியதில்லை. ஆனால் சவுக்கு சங்கரே என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு யாரோ இவ்வளோ பணம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே சவுக்கு சங்கரை போய் கைது பண்ணுவீங்களா? அவர் உண்மையை வந்து சொன்னதுக்கு அதுதான் தண்டனையா? சவுக்கு சங்கருக்கு கைது தான் தண்டனையா? நான் கேட்குறேன், என்ன ஒரு கைது பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் ஏற்புடையதா? தனி நபரின் மீது இருக்கின்ற வன்மம் ஒரு அளவே இல்லை. என்னன்ற ஒரு சாதாரண யூடியூபர் சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர் ஒன்றும் மிகப்பெரிய சவுக்கு சங்கர் ஒன்றும் மிகப்பெரிய டெரரிஸ்ட் கிடையாது, அவன் ஒரு சாதாரண யூடியூபர். சில உண்மைகளையும் சில பொய்களையும் சேர்ந்து கலந்து கலவையாக அடிச்சிட்டு இருக்கிற அப்படி அது மக்கள்கிட்ட பெரிய அளவில் போயிட்டு ரீச் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் பண்ணுற அயோக்கியத்தனம் அந்த லட்சணத்தில் இருக்குது. அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொன்னால் ஒரு உண்மை நாலு பொய் சேர்த்து சொல்லும்பொழுது அது மிகப்பெரிய அளவில் போய் ரீச் ஆகுது. அப்போது இப்படியெல்லாம் சவுக்கு சங்கர் அப்படி இப்படியெல்லாம் நீங்கள் உங்களினுடைய அயோக்கியத்தனத்தெல்லாம் ஒரு மனுஷன் கொண்டு போய் வெளியிடுறான், மக்கள்கிட்ட போய் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா நீங்கள் செய்கிற அயோக்கியத்தனத்தில் நீங்கள் செய்கிற அயோக்கியத்தனத்தை திருத்திக்கிங்களேன், பிரச்சனையே முடிஞ்சு போகுது. இப்போது உங்கள் மேலே ஒரு குற்றத்தை சுமத்துறாங்கன்னா அந்த குற்றம் உண்மை இல்லை, இது உண்மைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நிரூபித்து காட்டிடுங்களேன் மக்கள் மத்தியில். நீங்கள் அது உங்களால் முடியாது தானே. இப்போ நீதிமன்றமே கேட்டிருக்கு ஒரு கேள்வியை நேற்று சவுக்கு சங்கர் வழக்கில் நீதிமன்றம் இன்னொரு கேள்வியை திமுக கவர்மெண்ட்டை நோக்கி கேட்குது. என்னன்னா, ஒரு முறைக்கு ரெண்டு முறை அமலாக்கத்துறை வந்துட்டு உங்களுக்கு கடிதத்தை எழுதுது. KN Nehru இந்த அளவுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு, 888 கோடி 2538 பேருக்கு நகராட்சிகளில் அரசு வேலை வழங்கியதற்கு 888 கோடி ரூபாய் வரைக்கும் KN Nehru வந்துட்டு லஞ்சமா பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி லஞ்சமா பெற்றிருக்கிறாரு, அதற்கான ஆதாரங்கள் எங்க கிட்ட இருக்கு, நீங்க முதல்ல இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க மேல ஒரு வழக்கை போடுங்கன்னு ஒரு கடிதத்துக்கு ரெண்டு கடிதம் எழுதிட்டாங்க. இப்ப லாஸ்டா எழுதின கடிதத்துல மீண்டும் ஒரு 1200 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருப்பதாக ஒரு வழக்கு, ஊழல் செஞ்சிருப்பதாக ஒரு கடிதத்தை எழுதுது இடி வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. தமிழ்நாட்டினுடைய டிஎஸ்பிக்கும் தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளருக்கும் இந்த கடிதத்தை எழுதுது அமலாக்கத்துறை. ஆனா இதுவரைக்கும் அது மேல ஒரு சின்ன ஆக்ஷன் கூட எடுக்காத இந்த தமிழ்நாடு காவல்துறை ஒரு சாதாரண யூடியூப்ல உட்காந்துட்டு ஒருத்தன் பேசிட்டு இருந்தா அதை போயிட்டு நீங்க அவனை போயிட்டு நீங்க நைட்டோட நைட்டு போயிட்டு அவனுடைய கதவெல்லாம் உடைச்சி அவனுடைய பீரோவை உடைச்சி அவன் மிகப்பெரிய தேச விரோத குற்றவாளி மாதிரி அவனை கைது செஞ்சு கொண்டு போய் நீங்க அவனை இவ்வளவு பண்ணி கடைசியா சவுக்கு சங்கரை கொண்டு போய் தனிமை சிறையில் அடைச்சிருக்கீங்க. கொடுமையிலும் கொடுமை இதுதான். சவுக்கு சங்கரை கொண்டு போய் மிகப்பெரிய குற்றவாளி போல, மிகப்பெரிய டெரரிஸ்ட் போல தனிமை சிறையில் அடைச்சிருக்கீங்க சவுக்கு சங்கரனா. சவுக்கு சங்கரை எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்தி இருக்கிறது இந்த அரசாங்கம். குற்றவாளியை தண்டிப்பது கூட அவர்களுடைய குற்றத்திற்கு ஏற்றவாறு தான் அவர்களுக்கு தண்டனை. ஒரு குற்றவாளிக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்குதுன்னா அந்த குற்றத்திற்கு ஏற்றவாறு தான் தண்டனையை தவிர சாதாரண யூடியூபருக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? அப்படி பார்க்க போனா KN நேருக்கு, செந்தில் பாலாஜிக்கெல்லாம் எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும்? அவங்களெல்லாம் வைக்கவே கூடாது இல்லை. தமிழ்நாட்டில் உண்மையிலேயே மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படின்னா கருணாநிதி, ஜெயலலிதா, சசிகலா, இவங்கெல்லாம் உண்மையிலேயே மன்னிக்க முடியாத குற்றவாளிகள். கருணாநிதி மேலே என்ன குற்றம் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்கல்ல திமுகவுடைய ஊபிஸ்கள். நான் சொல்றேன், சர்க்காரியா கொடுத்த அந்த சர்டிபிகேட்டை தமிழ்நாட்டில் கருணாநிதி எவ்வளவு பெரிய ஊழல் குற்றவாளிங்கிறத 40 வருஷத்துக்கு முன்னாடியே நிரூபிச்சுட்டு போயிட்டாரு சர்க்காரியா. கண்கூடா தெரியுதியா, 500 மூட்டைக்கு மேல சர்க்கரையை திருடி வித்துருக்கானுங்க திருட்டு பயலுங்க. சர்க்கரையை அரிசியை டே வித்துது வித்து தின்னுட்டீங்க, அந்த வித்த கோணி எங்கடான்னு கேட்டா அந்த கோணியே இல்லைங்க, மொத்தம் கரையான் தின்னுடுச்சுன்னு சொன்னவையா கருணாநிதி. ஊழல் செஞ்சிட்டாங்க, பல ஊழல் செஞ்சிட்டாங்க கருணாநிதி ஆட்சியில. ஆனா அந்த ஊழல் செய்ததற்கான தடமேல மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்க. அதைத்தான் சர்க்காரி அவர்கள் என்ன சொல்லிட்டு எழுதிட்டு போயிட்டாரு தீர்ப்புலனா, ஊழல் நடந்திருக்கிறது உண்மை, அப்பவே பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, 40 வருஷத்துக்கு முன்னாடியே பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. ஆனா விஞ்ஞான ரீதியில திருடி இருக்காயா, நான் ஒரு நீதிபதியா இருந்து கூட விஞ்ஞான ரீதியில திருடி இருக்கான், திருடு போயிருக்கிறது தெள்ள தெளிவா கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. ஆனா எப்படி திருடுனானே தெரியலையே, எப்படி திருடுனானே தெரியல, விஞ்ஞான பூர்வமா திருடி இருக்கான் அப்படின்னு சர்க்காரிய அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை கருணாநிதி மேல வச்சுட்டு தான் அந்த தீர்ப்பு எழுதிட்டு போனார். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கேவலமான ஜென்மங்க தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சது. இன்றைக்கு அந்த வாரிசு தான் தமிழ்நாட்டை இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்கு. திமுகவை யாருமே தவறாக பேசக்கூடாதுங்க, திமுகவை யாருமே தவறாக பேசக்கூடாது. ஒரு திருடனா இருக்கட்டும், அயோக்கியனா இருக்கட்டும், கொலகானா இருக்கட்டும், கொள்ளக்கானா இருக்கட்டும், அவன் திமுகவை புகழ்ந்து பேசுகிறான், வாழ்த்தி பேசுகிறான் அப்படின்னா அவனை தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க திமுகவுடைய 200 ரூபாய் ஊபிஸுங்க. திமுக செய்யற அநியாயத்தை ஒருத்தன் வெளிப்படுத்திட்டா, வெளியிட்டுட்டா அவனை எந்த அளவிற்கு மிரட்ட முடியுமோ அத்தனை வேலையும் செய்வானுங்க திமுகவுடைய 200 ரூபா ஊபிஸுங்க. அவனுக்கு தேவை 200 ரூபாங்க. 200 ரூபா கொடுத்துட்டு ஒரு குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்துட்டா என்ன பண்ண சொன்னாலும் பண்ணுவான். ஏன் தெரியுங்களா? சுயநினைவு அற்றவனுங்க, சுயநினைவு அற்ற மக்கள். அவனுங்களை பார்த்து நம்ம பாவதான் பட வேண்டியிருக்கு, பாவதான் பட வேண்டியிருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் காவல்துறையை பார்த்து அப்படிதான் பாவப்படுது. இந்த ஆட்சியாளருங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி வந்துட்டு தலை குனிஞ்சு நிற்கிறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கம் இல்லையான்னு நீதிமன்றம் காவல்துறையை பார்த்து கேட்கிற நிலைக்கு காவல்துறையை சீரழிச்சு வச்சுட்டாரு ஸ்டாலின். தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு எந்த அளவுக்கு உலக அளவில் பேர் இருந்ததோ அத்தனையும் மண்ணோடு மண்ணா மிதிச்சிட்டாரு இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி. வெக்கக்கேடு இல்லை, இதெல்லாம் வெக்கக்கேடு இல்லை. நீதிமன்றம் காரி துப்புது இவங்களை. ஒரு முறைக்கு 2 முறை அமலாக்கத்துறை உங்களுக்கு கடிதம் எழுதுனதை இவங்க மேலாம் வழக்கு போட சொல்லி, ஏன் நீங்க வழக்கு போடல? அவர்கள் மீது வழக்கு போட்டு அந்த குற்றவாளிகளை கொண்டு போய் சிறையில் அடைப்பதை விட்டு விட்டு சும்மா யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்களாம் தூக்கின்னு வந்து இவன் மேல இந்த குற்றம் அந்த குற்றம் பொய் வழக்குகளை போட்டு இவங்களை தூக்கி உள்ள போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அநியாயத்தை பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையான காவல்துறை அதிகாரிகளை பார்த்து நீதிமன்றம் கேட்கிற நிலைக்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை சந்தி சிரிக்க வைத்து விட்டார் இந்த ஸ்டாலின்.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க யாருன்னா. சவுக்கு சங்கரை வந்துட்டு இனி 3 மாதங்களுக்கு கைதும் செய்யக்கூடாது. சவுக்கு சங்கருடைய வழக்குகளை 6 மாதத்திற்கு உள்ள முடிக்க சொல்லி நீதிமன்றம் ஆணையை பிறப்பிச்சிருக்கு. இதுக்கு மேலேயும் திமுக அரசு சவுக்கு சங்கர் மேல கை வைக்கணும்னு நினைச்சா மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பேசாம போயிட்டு முட்டு சந்தில் எங்கன்னா உட்கார்ந்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு அரசன் அதற்கான தகுதி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு இருந்தா உங்களை நாட்டு மக்களே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுற நிலைக்கு ஆளாயிடுவீங்க. நாட்டு மக்கள் அப்படின்னு நான் சொன்னது நீதிமன்றத்தை. ஒருவேளை நாளைக்கு நீங்க இப்படியே தொடர்ந்து இருந்தீங்கன்னா நீதிமன்றமே உங்க ஆட்சியை பறிக்கிற நிலை கூட ஏற்படலாம். இதுவெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கிறது அன்பு உறவுகளே. இதற்கெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கிறது அன்பு உறவுகளே. ஆகையால யாரும் தனிநபர்கள் இந்த கேடுகட்ட திமுகவை இனி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீதிமன்றமே இவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பை சொருகிடும். இன்றைக்கு நீதிமன்றம் தான் வந்துட்டு திமுகவினுடைய அரசை அந்த அளவுக்கு வாழ்த்தி இருக்கிறது. என்ன பாடனா என்ன இருக்கு மு க ஸ்டாலினுக்கு சொல்லு? ஏன்னா அவருடைய உடல் வந்துட்டு மறுத்து போய் கிடக்கு, உணர்வற்று கிடக்கு. அவருடைய உடல் வந்துட்டு உணர்வற்று கிடக்கு. நீங்க என்னன்னா பேசுங்க, அவருக்கு ரோசமே வராது. ஏன்னா அவருக்கு எதுவுமே இல்லை. குடி இல்லை, சொரணம் இல்லை, மானம் இல்லை, ஈனம் இல்லை, சுயமரியாதை இல்லை, தன்மானம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு மனுஷன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தா யாரு எதை பேசினாலும் செவிடம் காதுல ஊதுன சங்கு மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி அங்கிருந்து வேற எதையும் மக்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க தவறான நபரை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.